அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். உலக தலைவர்கள் மாநாட்டில் ஜனாதிபதி இன்று உரை. இன்று மின்வெட்டு இல்லை. நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலைய திருத்தப் பணிகளும் தீவிரம். சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகளை விரைவில் நிறைவு செய்ய புதிய திட்டம். போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரிகள் 139 பேருக்கு இடமாற்றம். பிரான்சின் சர்வதேச வெப்ப அணுக்கரு சோதனை ஆலைக்கு பிரதமர் மோடி விஜயம். இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துபாயில் நடைபெறும் 2025 உலக தலைவர்கள் மாநாட்டில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று உரையாற்றவுள்ளார். எதிர்கால அரசாங்கங்களின் வடிவம் என்ற துணைப்பொருளில் நடைபெறுகின்ற இந்த மாநாடு நேற்று ஆரம்பமானது. இதில் உலக தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இதனிடையே இன்றைய மாநாட்டில் கலந்து கொள்ளும் பல்வேறு நாடுகளின் அரசு தலைவர்களுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சையத் அல் நஹியனின் அழைப்புக்கிணங்க அந்நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உலகத் தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளார். கடந்த அரசாங்க காலத்தின் போது இடைநடுவே கைவிடப்பட்ட வேலை திட்டங்களின் நிர்மாண பணிகளை நிறைவு செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்துக்குட்பட்ட பல பிரதேச மட்டங்களில் இத்தகைய வேலை திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக துறைசார் பிரதி அமைச்சர் ருவன் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். பாலங்கள், வளைவுகள் மற்றும் கிராமப்புற வீதிகள் உள்ளிட்ட பல வேலை திட்டங்கள் இவ்வாறு அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த வேலை திட்டங்களுக்கான நிர்மாண பணிகள் உரிய திட்டமிடலின்றி ஆரம்பிக்கப்பட்டுள்ளமையினால் அவற்றுக்கான நிதி ஒதுக்கீட்டிலும் சிக்கல் எழுந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வேலை திட்டங்கள் முடிவுறுத்தப்படாமையினால் அவற்றின் பலனை பெற்றுக்கொள்ளவிருந்த மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதியமைச்சர் ருவன் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஆராய்ந்து எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக இடைநடுவே கைவிடப்பட்ட அனைத்து வேலை திட்டங்களையும் நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தனியார் மருத்துவ நிறுவனங்களை கட்டுப்படுத்துதல் தொடர்பில் புதிய சட்டங்களை கொண்டுவரவுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தற்போது காணப்படும் சட்டங்கள் வலுவானதாக இல்லை என பிரதியமைச்சர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். தற்போதைய சட்டத்திட்டங்களுக்கு அமைய அனைத்து தனியார் மருத்துவ நிறுவனங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டியது கட்டாயமானதாகும். எனினும் சில நிறுவனங்கள் இந்த நடைமுறையை பின்பற்றவில்லை என்பது தற்போது தெரிய வந்துள்ளதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய அனைத்து தனியார் மருத்துவ நிறுவனங்களும் பதிவு செய்யப்பட்டு அவற்றின் ஒழுங்குபடுத்தலுக்காக புதிய பொறிமுறையொன்றை உருவாக்குவதற்கான புதிய சட்டங்கள் விரைவில் வகுக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் மருத்துவ நிறுவனங்களில் முன்னெடுக்கப்படும் பரிசோதனைகள் உள்ளிட்ட சேவைகளுக்கான கட்டணங்கள் மற்றும் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் நோயாளிகளிடம் அறவிடப்படும் கட்டணங்களும் ஒழுங்குபடுத்தப்படவுள்ளதாக பிரதியமைச்சர் ஹங்சக விஜயமுனி குறிப்பிட்டுள்ளார். விநியோகஸ்தர்கள் இல்லாத மற்றும் விநியோகத்தில் சிக்கல் நிலவும் மருந்து வகைகளை உரிய முறையில் இறக்குமதி செய்வது தொடர்பில் புதிய வேலை திட்டத்தை தயாரிப்பதற்கு சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு தீர்மானித்துள்ளது.
இது தொடர்பில் மருந்து இறக்குமதியாளர்கள் மற்றும் மருந்து உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் நேற்று கலந்துரையாடல் நடத்தப்பட்டதாக பிரதி அமைச்சர் டாக்டர் அன்சக விஜயமுனி தெரிவித்தார். விநியோகத்தர்கள் இன்றைய 30க்கும் மேற்பட்ட மருந்து வகைகள் நாட்டில் பயன்பாட்டில் உள்ளன. விநியோகத்தில் சிக்கல் காணப்படும் சுமார் 20க்கும் மேற்பட்ட மருந்து வகைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் டாக்டர் அங்சக் விஜயமுனி கூறினார். மருந்து விநியோகத்தர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் இது தொடர்பில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து 2 வாரங்களுக்குள் அமைச்சுக்கு அறிவிப்பதாக இந்த கலந்துரையாடலின் போது கூறியுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இதற்கமைய மருந்துகளை தட்டுப்பாடின்றி விநியோகிப்பதற்கு தேவையான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் திட்டமிடப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் வழக்கு விசாரணைகளை விரைவில் நிறைவு செய்வதற்கான புதிய வேலை திட்டங்களை தயாரிக்க உள்ளதாக நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சில சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு பல வருடங்கள் செல்வதாக அவர் கூறியுள்ளார். துஷ்பிரயோக சம்பவங்கள் இடம்பெற்ற தினத்திலிருந்து வழக்கு தாக்கல் செய்யப்படுவதற்கு சுமார் 5 வருடங்கள் செல்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காலம் தாழ்த்தி வழக்குகளை தாக்கல் செய்யப்பட்டு சாட்சி வழங்கப்படும் போது பாதிக்கப்பட்ட சிறுவர்களினால் சம்பவம் தொடர்பான முழுமையான தகவல்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு இடம்பெறும் போது குற்றவாளிகள் விடுவிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக நீதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் சட்டமா அதிபரே வழக்கு தாக்கல் செய்வதாகவும் அவரது பணிக்குழாத்தில் ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாகவும் அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் சிறுவர் துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் தனியான பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் வழக்கு விசாரணைகளை விரைவில் முடிவுறுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மேலும் தெரிவித்துள்ளார். இன்று மின்வெட்டு அமுல்படுத்தப்பட மாட்டாது என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மின்சாரத்துக்கான கேள்வி தொடரில் மீளாய்வு மேற்கொண்ட பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்துள்ளார். இதனிடையே திடீரென செயலிழந்த நுரைச்சோலை அனல்மின் நிலையத்தின் செயற்பாடுகளை மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்பிலும் முன்னெடுக்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். இன்று பூரணை தினம் என்பதால் மின்சாரத்திற்கான கேள்வி மிகவும் குறைவாகவே காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் நாளை மின்சாரத்திற்கான கேள்வி அதிகம் எழுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுவதால் மின்சாரத்தை முகாமைத்துவம் செய்ய வேண்டிய நடவடிக்கையை எடுக்க உள்ளதாகவும் இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன மேலும் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு ஹுகுணுப்பீட்டிய கங்காராம விகாரையின் நவம் மகா பெரகராவுக்கான இன்றிரவு வீதி உலா இடம்பெறவுள்ளது.
நாட்டின் முக்கிய பௌத்த நிகழ்வுகளில் கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையின் பெரஹர விசேடத்துவம் வாய்ந்ததாகும். கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையின் நவமகா பெரஹரா இவருடம் 46வது தடவையாக நடைபெறுகின்றது. கங்காராம விகாராதிபதி கலாநிதி கிரிந்தே அஸ்ஸஜி தேரர் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இம்முறை பெரஹராவின் வீதியுலா இன்றிரவு 7 மணிக்கு ஆரம்பிக்கப்படவுள்ளது. கங்காராம விகாரையின் நவமகா பெரஹராவை முன்னிட்டு கங்காராம பகுதியை சூழ இன்றும் விசேட போக்குவரத்து திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கொழும்பு ராமநாயக்க மாவத்தை, ஹுணுப்பிட்டிய லேக் வீதி, தர்மபால மாவத்தை, பாக் வீதி, யூனியன் பிளேஸின் கால்வின் RD Silva மாவத்தை, ஹைட் பார்க் கார்னர் ஆகிய பகுதிகள் பெரஹெரா வீதியுலா இடம்பெறும் காலப்பகுதியில் தற்காலிகமாக மூடப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்தியாவின் நாகைப்பட்டினத்திலிருந்து காங்கேசந்துறை வரையிலான சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது.
இன்று காலை 7:30 அளவில் நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் சிவகங்கை கப்பல் காங்கேசன் துறையை வந்தடைந்த பின்னர் மீண்டும் பிற்பகல் 1:30 மணியளவில் காங்கேசன் துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து நாகப்பட்டினத்தை சென்றடையும். இந்த பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர்ந்த 6 நாட்களும் முன்னெடுக்கப்படவுள்ளது. தமிழகத்தின் நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறை துறைமுகம் வரை இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி செரியாப்பாணி பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை உள்ளிட்ட காரணிகளினால் குறித்த கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. பின்னர் கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி நாகையிலிருந்து காங்கேசன்துறை வரை சிவகங்கை என்ற பெயரில் பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் 5 நாட்கள் சேவையில் ஈடுபட்டு வந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து பாதுகாப்பு காரணமாக கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் சிவகங்கை பயணிகள் கப்பல் சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படுகின்றது.
நாட்டில் தற்போது நிலவி வரும் தேங்காய் தட்டுப்பாடிற்கு தென்னை மரங்களில் ஏற்படுகின்ற நோய் அதிகரிப்பும் ஒரு காரணம் என தென்னை செய்கையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
பொத்துவில் ஆத்திமுனை கிராமத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் தென்னை மரச்செய்கை நோய் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தென்னை செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். இங்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் தென்னை மரங்களில் கடந்த 3 வருடங்களாக விளைச்சல் இல்லை என பயிர் செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர். தென்னை மரங்களில் இலைகளில் பூஞ்சை நோயின் தாக்கம் ஏற்படுவதாகவும் தென்னை செய்கையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இவ்வாறு தென்னை மரங்கள் நோய் தாக்கத்தினால் பீடிக்கப்படுவதனால் தாம் பாரிய நட்டத்தை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாகவும் குறிப்பிடுகின்றனர்.
இந்த தோட்டத்தில் நாங்கள் வந்து 420 தென்னை மரம் வச்சு இப்போ வச்சு 10 வருஷம் ஆகுது.
அதில் வந்துட்டு இதுவரையில் எங்கள்கிட்ட இப்போ இருக்குது 225 மரம் தான் மிச்சம் இருக்குது. அப்போ வச்சு ஒரு 4-5 வருஷத்துக்கு பிறகு நல்லா காய்ச்சிட்டு வந்தது. நல்லா காய்ச்சி நாங்கள் ஒவ்வொரு முறையும் எப்படியும் 2 லட்சம் 3 லட்சத்துக்கு தேங்காய் விற்று தான் இருந்தது. இப்போ 3 வருஷமாக என்னன்னு சொன்னால் தென்னை மரம் காய்க்கும் பிடிக்கும், பிடிச்சி குறும்பட்டி விழும். அப்போ ஒரு ஜாதி கருப்பு பங்கஸ் அடித்து விலையெல்லாம் வெள்ளையாகி விலை உளுந்து இதை மரம் கொஞ்சம் இதாகி போய் எங்களுக்கு அந்த பிரயோசனம் அளிக்கலை. காய் இப்போ மரத்தில் பார்த்தா அவ்வளோ காய்கள் இல்லை. இப்போ 3 வருஷமாக காய் இல்லை. போன வருஷத்துலேருந்து அறவே காய் இல்லை. மரம் இருக்குது, எப்படி விழுகுதுன்னு தெரியாது. அப்படியான நிலைப்பாடு.
பிரான்சிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள மோடி அந்நாட்டின் சர்வதேச வெப்ப அணுக்கரு சோதனை ஆலைக்கு விஜயம். காசாவில் இருந்து பலஸ்தீனர்களை வெளியேற்றும் தீர்மானத்திற்கு ஜோர்தான் மன்னர் எதிர்ப்பு. அலுமினியம் இரும்பு மீதான ட்ரம்பின் வரி கொள்கைக்கு ஐரோப்பிய ஒன்றியமும் கனடா, மெக்சிகோ நாடுகளும் கண்டனம். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. பிரான்சிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டின் சர்வதேச வெப்ப அணுக்கரு சோதனை ஆலையை பார்வையிட்டுள்ளார். மசாகஸ் போர் நினைவிடத்துக்கு சென்று உலக மகா யுத்தத்தின் போது உயிர் நீத்தவர்களுக்காக அஞ்சலியை அவர் செலுத்தவுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று முன்தினம் பிரான்சை சென்றடைந்தார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் செயற்கை நுண்ணறிவு மாநாடு நடைபெறுகின்றது. இதில் பங்கேற்பதற்காகவே பிரதமர் நரேந்திர மோடி அங்கு சென்றுள்ளார். பாரிஸில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றுள்ள நிலையில் இன்று அவர் அந்நாட்டின் சர்வதேச வெப்ப அணுக்கரு சோதனை ஆலையை பார்வையிட்டுள்ளார். அத்துடன் மசாகஸ் போர் நினைவிடத்துக்கு சென்று உலக மகா யுத்தத்தின் போது உயிர் நீத்தவர்களுக்காக அஞ்சலி செலுத்தவுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்றைய தினம் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுடன் அவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளதுடன் இதன்போது இந்திய கடற்படைக்கு 26 ரஃபேல் போர் விமானங்கள், 3 நீர்மூழ்கிகளை கொள்வனவு செய்வது தொடர்பான இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதுடன் அந்நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்தித்து கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். காசாவிலிருந்து பலஸ்தீனர்களை வெளியேற்றும் தீர்மானத்திற்கு ஜோர்தான் மன்னர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் எதிர்ப்பு தெரிவித்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜோர்தான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா அமெரிக்காவுக்கு நேற்று உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். காசாவின் எதிர்காலம் தொடர்பான கலந்துரையாடலுக்காக அமெரிக்க ஜனாதிபதியுடன் அவர் வெள்ளை மாளிகையில் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது ஜோர்தான் மன்னன் இந்த எதிர்ப்பை வெளியிட்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. காசா பகுதியை கையகப்படுத்தும் அமெரிக்காவின் யோசனையின் கீழ் நிரந்தரமாக இடம்பெயர்ந்த பலஸ்தீனர்களை ஏற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஜோர்தான் மன்னர் அப்துல்லாவை இதன்போது வலியுறுத்தியுள்ளார். எனினும் தமது நாடு இந்த நடவடிக்கையை வலுவாக எதிர்ப்பதாக ஜோர்தான் மன்னர் பதிலளித்துள்ளார். எவ்வாறாயினும் காசா தொடர்பான தமது நிலைப்பாட்டிலிருந்து விலகப் போவதில்லை என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அலுமினியம் மற்றும் இரும்பு மீதான அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் வரி கொள்கைக்கு ஐரோப்பிய ஒன்றியமும் கனடா, மெக்சிகோ நாடுகளும் கண்டனம் வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு 25% இறக்குமதி வரியை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இந்த இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான 2 போட்டிகளை கொண்ட சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாகின்றது.
முதல் போட்டி இன்று காலை 9:30க்கு கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெறவுள்ளது. ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் தொடருக்கான 16 பேர் கொண்ட இலங்கை குழாத்தை சரித் அசலங்க வழிநடத்தவுள்ளார். இலங்கை குழாத்தில் பத்தும் நிசாங்க, குசால் மெண்டிஸ், வனிந்து ஹசரங்க, மகேஷ் தீக்ஷண, துனித் வெல்லாலகே ஆகிய வீரர்களும் இடம்பெற்றுள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.